அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். தை மாதம் மேஷராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷம், மேஷராசி யாராக இருந்தாலும் அரசியலில் ஒரு வலம் வருவார்கள். இவர்களுடைய ஆளுமை இந்த மாதம் பேராளுமையாக இருக்கும். அரசியலும் இந்தியாவும் தமிழ்நாடும் ஊரும் உலகமும் உங்கள் தெருவும் நீங்களும் ஏன் உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய கைகள் ஓங்கி நிற்கும். உங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். வீடாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு ஒரே ஒரு கவனம் இருக்க வேண்டும். ஆம், உங்கள் உடல் நலனில் கவனம் இருக்க வேண்டும். குறிப்பாக உங்க தாயார் நலனில் கவனம் இருக்க வேண்டும். அல்லது உங்களுடைய இருதயத்தின், அதாவது செஸ்ட் பெயின் அல்லது செஸ் மார்பகத்தில் சளி, அல்லது மார்பகம், நுரையீரல் அல்லது தாய் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்பொழுது சளி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மார்பகத்தையும் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக தாய் வழி உறவுகள் அத்தனை பேருக்கும் தாயை, தாய் பாதங்களை அல்லது தாயை எந்த விதத்திலாவது மகிழ்வித்து செல்லுங்கள். எரிச்சல் மூட்டாதீர்கள். உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஒரு முக்கியம். ஆனால் உங்களுடைய வாழ்வு இந்த மாதம் கொடிகட்டி பறக்கும். ஏங்க, மேசராசியில் இருக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு அரசியல இறங்குவாங்க, ஆளுமையில இறங்குவாங்க. ஆக மேசராசி இதுவரை இறங்காதவர்கள் இந்த தை மாதம் தன்னுடைய பராக்கிரமத்தையும் நிர்வாகத்தையும் அற்புதமாக நிரூபிப்பீர்கள். அப்ப இந்த மாசம் என்ன பண்ணுவோம்? எல்லாவற்றையும் ஆளுமை செய்வோம். உங்களுக்கு தெரியாதது எதுவும் அல்ல. உலக நிகழ்ச்சிகளையும் ஊர் நிகழ்ச்சிகளும் உங்க வீட்டு நிகழ்ச்சிகளுக்கும் தெரியாமல் எதுவும் அல்ல. அத்தனையும் தெரிந்து வைத்திருப்பீர்கள். அதனால் எல்லாரும் உங்களை நோக்குவார்கள். உங்கள் வாழ்வும் வளமும் சிறப்பாக இருக்கும். மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டியது உங்கள் தாயும் உங்கள் குடும்ப உறவுகளும். இந்த மாதம் சொத்து பத்திரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வைத்து விடாதீர்கள். எதனா பண்ணுங்க, கடன் யார்கிட்ட ரோல் பண்ணுங்க. ஆனா எந்த ஒரு பொருளையும் குறிப்பாக சொத்து பத்திரத்தை அடமானம் மட்டும் வைத்து விடாதீர்கள். முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க, முடிஞ்ச வரைக்கும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஆனா இந்த 30 நாளை கடந்து போங்க, அற்புதமாக இருக்கும். ஆக மேஷம் மின்னுவதெல்லாம் பொன்மின்னல், அதாவது ஸ்பார்க் எப்படி இருக்கும்? செம்ம பர்சனாலிட்டிப்பா, செம்ம மனுஷம்பா. அப்படி பிறரால் மகிழ்விக்கத்தக்க காலம் இந்த காலம். அரசியலில் ஜொலிக்கும் அத்தனையும் இருக்கும். தாயார் உடல்நிலை அவசியம், உங்களுடைய மார்பகம் அவசியம், உங்களுடைய சொத்து பத்திரம் அவசியம். அதில் கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனத்தில் என்னாலும் குறிப்பா பார்த்துக்கலாம்பா, என்ன ஒரு 10 லட்சம் தானே வைக்கிறோம், நம்ம இன்னொருத்தன் கொடுப்பான், அந்த கம்பெனிலேருந்து வரும், இல்லை நம்ம இன்னொருத்தர் இன்னொரு தொழிலிருந்து வரும், அதை மீட்டு எடுக்கலாம் என்று அவசரப்பட்டு வங்கிகளிலோ அல்லது பிறரிடமோ சொத்து பத்திரத்தை இந்த மாதம் வைத்து விட்டால் மீட்க முடியாது. ஆதலால் மேஷம் சொத்தில் கவனம். உயிராக இருக்கக்கூடிய உங்கள் உடம்பு ஒரு சொத்து, தாய் ஒரு சொத்து. கவனமுடன் இருங்கள். இந்த மாதம் சீரும் சிறப்புமாக வெற்றி கொள்வோம். விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.